அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வும் அவனுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தடை செய்யப்பட்ட பெரும் பாவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். அல்லாஹ் குரான்ல சொல்கிறான், நீங்கள் தடுக்கப்பட்டுள்ளவற்றில் பெரும் பாவங்களை தவிர்த்து கொண்டால் உங்களுடைய குற்றங்களை நாம் மன்னிப்போம், உங்களை சொர்க்கத்தில் மதிப்புமிக்க இடத்தில் புகுத்துவோம். எனவே நாம் ஒவ்வொருவரும் பெரும் பாவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு முற்றிலும் அதை செய்யாமல் தவிர்த்துக்கணும். அதுக்கு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக. சரி வாங்க, நம்ம 70 பெரும் பாவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதலாவது ஷிர்க், இணை வைத்தல். இணை வைப்பதை பற்றி அல்லாஹ் குரான்ல தெளிவாக சொல்கிறான், நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு இணை வைப்பதை மன்னிக்க மாட்டான், இதை தவிர மற்ற எதையும் தான் நாடியவர்களுக்கு மன்னிப்பான். யார் அல்லாஹுக்கு இணை வைக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக மிகவும் பெரிய பாவத்தையே கற்பனை செய்கின்றார்கள். ஆக இணை வைப்பது மிகப்பெரிய பாவம், அதிலிருந்து நாம் முற்றிலுமாக தவிர்த்துக்கணும். இரண்டாவது கொலை செய்தல். அன்றியும் அவர்கள் அல்லாஹுவுடன் வேறு நாயனை பிரார்த்திக்க மாட்டார்கள். இன்னும் அல்லாஹுவினால் விலக்கப்பட்ட எந்த மனிதரையும் அவர்கள் நியாயமின்றி கொல்ல மாட்டார்கள், விபச்சாரமும் செய்ய மாட்டார்கள். ஆகவே எவர் இவற்றை செய்கிறாரோ அவர் தண்டனை அடைய நேரிடும். மூன்றாவது சூனியம் செய்தல். தங்களுக்கு தீங்கிழைப்பதையும் எந்தவித நன்மையும் தராததையுமே கற்றுக்கொண்டார்கள். சூனியத்தை விலை கொடுத்து வாங்கி கொண்டவர்களுக்கு மறுமையில் யாதொரு பாக்கியமும் இல்லை என்பதை இஸ்ராயேலின் மக்களான அவர்கள் நன்கு அறிந்துள்ளார்கள். அவர்கள் தங்கள் ஆத்மாக்களை விற்று பெற்று கொண்டது கெட்டதாகும். இதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா? 4. தொழுகை விடுதல். ஆனால் இவர்களுக்கு பின் வழிகெட்ட சந்ததியினர் இவர்களுடைய இடத்திற்கு வந்தார்கள். அவர்கள் தொழுகையை வீணாக்கினார்கள், இழிவான மன இச்சைகளை பின்பற்றினார்கள். மறுமையில் அவர்கள் நரகத்தின் கேட்டை சந்திப்பார்கள். 5. ஜக்காத் கொடுக்காமல் இருப்பது. அல்லாஹ் தன் அருளினால் தங்களுக்கு கொடுத்திருக்கும் பொருட்களில் யார் உலோபத்தனம் செய்கிறார்களோ அது தமக்கு நல்லதென்று அவர்கள் நிச்சயமாக எண்ண வேண்டாம். அவ்வாறன்று அது அவர்களுக்கு தீங்குதான். அவர்கள் உலோபத்தனத்தால் சேர்த்து வைத்த பொருட்கள் எல்லாம் மறுமையில் அவர்கள் கழுத்தில் அரிகண்டமாக போடப்படும். 6. எந்த காரணமும் இல்லாமல் ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்காமல் இருப்பது. 7. வசதியும் உடல் ஆரோக்கியமும் இருந்து ஹஜ்ஜு செய்யாமல் இருப்பது. 8. பெற்றோரை அவமதித்தலும் கீழ்ப்படியாமல் இருப்பதும். அவனையன்றி வேறு எவரையும் நீர் வணங்கலாகாது என்றும் பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றும் உம்முடைய இறைவன் விதித்திருக்கின்றான். அவ்விருவரில் ஒருவரோ அல்லது அவர்கள் இருவருமோ உம்மிடத்தில் நிச்சயமாக முதுமை அடைந்துவிட்டால் அவர்களை சீ என்று கூட சடைந்து சொல்ல வேண்டாம். அவ்விருவரையும் உம்மிடத்தில் இருந்து விரட்ட வேண்டாம். இன்னும் அவ்விருவரிடமும் கனிவான கண்ணியமான பேச்சையே பேசுவீராக. இன்னும் இரக்கம் கொண்டு பணிவு என்னும் இறக்கையை இருவருக்காகவும் நீர் தாழ்த்துவீராக.
மேலும் என் இறைவனே, நான் சிறு பிள்ளையாக இருந்தபோது என்னை பரிவோடு அவ்விருவரும் வளர்த்தது போல் நீயும் அவ்விருவர்களுக்கும் கிருபை செய்வாயாக என்று கூறி பிரார்த்திப்பீராக. 9. உறவுகளை துண்டிப்பது. போருக்கு வராது நீங்கள் பின் வாங்குவீர்களாயின் நீங்கள் பூமியில் குழப்பத்தை உண்டாக்கி உங்கள் சுற்றத்தாரை அவர்களுடன் கலந்து உறவாடுவதிலிருந்தும் துண்டித்து விடவும் முனைவீர்களோ? இத்தகையோரைத்தாம் அல்லாஹ் சபித்து இவர்களை செவிடாக்கி இவர்கள் பார்வைகளையும் குருடாக்கி விட்டான். 10. விபச்சாரம். நீங்கள் விபச்சாரத்தை நெருங்காதீர்கள், நிச்சயமாக அது மானக்கேடானதாகும். மேலும் வேறு கேடுகளின் பக்கம் இழுத்துச் செல்லும் தீய வழியாகவும் இருக்கின்றது. 11. ஓரினச் சேர்க்கை. யார் ஒரு ஆணுடனோ அல்லது ஒரு பெண்ணுடனோ ஓரினச் சேர்க்கை செய்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் இரக்கத்துடன் பார்க்க மாட்டான். 12. வட்டி. யார் வட்டி வாங்கி தின்கிறார்களோ அவர்கள் மறுமையில் ஷைத்தானால் தீண்டப்பட்ட ஒருவன் பைத்தியம் பிடித்தவனாக எழுவது போலல்லாமல் வேறு விதமாய் எழமாட்டார்கள். இதற்கு காரணம் அவர்கள் நிச்சயமாக வியாபாரம் வட்டியை போன்றதே என்று கூறியதினாலேயாம். அல்லாஹ் வியாபாரத்தை ஹலாலாக்கி வட்டியை ஹராமாக்கி இருக்கின்றான். ஆயினும் யார் தன் இறைவனிடமிருந்து நற்போதனை வந்த பின் அதை விட்டும் விலகி விடுகிறானோ அவனுக்கு முன்னர் வாங்கியது உரித்தானது என்றாலும் அவனுடைய விவகாரம் அல்லாஹுவிடம் இருக்கிறது. ஆனால் யார் நற்போதனை பெற்ற பின்னர் இப்பாவத்தின்பால் திரும்புகிறார்களோ அவர்கள் நரகவாசிகள் ஆவார்கள். அவர்கள் அதில் என்றென்றும் தங்கிவிடுவார்கள். 13. அனாதைகளின் சொத்துக்களை விழுங்குதல். நிச்சயமாக யார் அனாதைகளின் சொத்துக்களை அநியாயமாக விழுங்குகிறார்களோ அவர்கள் தங்கள் வயிறுகளில் விழுங்குகின்றதெல்லாம் நெருப்பைத்தான். இன்னும் அவர்கள் மறுமையில் கொழுந்துவிட்டு எரியும் நரக நெருப்பிலேயே புகுவார்கள். 14. அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் பற்றி பொய்யுரைத்தல். அன்றியும் அல்லாஹுவின் மீது பொய்யுரைத்தார்களே, அவர்களுடைய முகங்கள் கியாம நாளில் கருத்து போயிருப்பதை நீர் காண்பீர். பெருமையடித்து கொண்டிருந்த இவர்களின் தங்குமிடம் நரகத்தில் இருக்கிறதல்லவா? 15. யுத்த களத்தில் புறமுதுகிட்டு ஓடுதல். எதிரிகளை வெட்டுவதற்காகவோ அல்லது தம் கூட்டத்தாருடன் சேர்ந்து கொள்வதற்காகவோ அன்றி அந்நாளில் எவரேனும் தம் புறமுதுகை காட்டி திரும்புவாரானால் நிச்சயமாக அவர் அல்லாஹுவின் கோபத்திற்கு உள்ளாகிவிடுவார். அவர் தங்குமிடம் நரகமே, இன்னும் அது மிகவும் கெட்ட தங்குமிடமாகும். 16. நீதியற்ற தலைவன். ஆனால் எவர்கள் மக்களுக்கு அநியாயம் செய்து நீதமின்றி பூமியில் அட்டூழியம் செய்கிறார்களோ அவர்கள் மீதுதான் குற்றம் சுமத்த வழி இருக்கிறது. இத்தகையோருக்கு நோவினை செய்யும் வேதனையுண்டு. 17. பெருமையும் ஆணவமும். சந்தேகமின்றி அல்லாஹ் அவர்கள் மறைத்து வைத்திருப்பதையும் அவர்கள் பகிரங்கப்படுத்துவதையும் அறிவான். ஆணவம் கொண்டு பெருமை அடிப்பவர்களை அல்லாஹ் நிச்சயமாக நேசிப்பதில்லை. 18. நன்றி கெட்ட தன்மை. ஆகவே நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நானும் உங்களை நினைவு கூறுவேன். இன்னும் நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனக்கு மாறு செய்யாதீர்கள். 19. புத்தியை மழுங்கடிக்கும் போதைப் பொருட்கள்.
ஈமான் கொண்டோரே, மதுபானமும் சூதாட்டமும் கற்சிலைகளை வழிபடுதலும் அம்புகள் எறிந்து குறி கேட்பதும் ஷைத்தானின் அருவருக்கத்தக்க செயல்களில் உள்ளவையாகும். ஆகவே நீங்கள் இவற்றை தவிர்த்து கொள்ளுங்கள், அதனால் நீங்கள் வெற்றியடைவீர்கள். 20. சூதாட்டம். நம்ம முன்னாடி பார்த்த வசனம் இதுக்கும் பொருந்தும். 21. அப்பாவி பெண்ணின் மீது அவதூறு கூறுவது. எவர்கள் மூமீனான ஒழுக்கமுள்ள பேதை பெண்கள் மீது அவதூறு செய்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக இம்மையிலும் மறுமையிலும் சபிக்கப்பட்டவர்கள். இன்னும் அவர்களுக்கு கடுமையான வேதனையும் உண்டு. 22. யுத்தத்தின் மூலம் கிடைத்த பொருட்கள் அல்லது ஜக்காத் பொருட்களை திருடுதல். எந்த நபிக்கும் மோசடி செய்வது கூடாது. எவரேனும் மோசம் செய்வாராயின் அவர் மோசம் செய்ததை இறுதி நாளில் கொண்டு வருவார். அவ்வேளையில் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அது சம்பாதித்ததற்குரிய பலனை குறைவின்றி கொடுக்கப்படும். இன்னும் அவர்கள் எவ்வகையிலும் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். 23. அடுத்தவர்களின் சொத்துக்களை சுரண்டுதல் அல்லது வேறு வகையில் எடுத்தல். அன்றியும் உங்களுக்கிடையில் ஒருவர் மற்றவரின் பொருளை தவறான முறையில் சாப்பிடாதீர்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்டே பிற மக்களின் பொருட்களிலிருந்து எந்த ஒரு பகுதியையும் அநியாயமாக தின்பதற்காக அதிகாரிகளிடம் லஞ்சம் கொடுக்க நெருங்காதீர்கள். 24. வழிப்பறி செய்தல். 25. பொய் சாட்சி சொல்வது. அன்றியும் அவர்கள் பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள். மேலும் அவர்கள் வீணான காரியம் நடக்கும் இடத்தின் பக்கம் செல்வார்களாயின் கண்ணியமானவராக ஒதுங்கிச் சென்று விடுவார்கள். 26. அநீதியும் குழப்பம் விளைவித்தலும். ஆனால் எவர்கள் ஈமான் கொண்டு சாலிகான நற்செயல்கள் செய்து அல்லாஹுவை அதிகமாக தியானம் செய்து தங்களுக்கு அநியாயம் செய்யப்பட்ட பின்னர் அதற்காக பழி தீர்த்து கொண்டார்களோ அவர்களைத் தவிர மற்றவர்கள் குற்றவாளிகள்தாம். அநியாயம் செய்தவர்கள் தாங்கள் எங்கு திரும்பி செல்ல வேண்டும் என்பதையும் திட்டமாக பின்னர் அறிந்து கொள்வார்கள். 27. நீதியற்ற வரிகளை விதித்தல். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், கை சேதப்பட்டவன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கூறிவிட்டு சொன்னார்கள், மறுமை நாளில் என் சமுதாயத்திலிருந்து ஒருவன் வருவான். அவன் தொழுதிருப்பான், நோன்பு வைத்திருப்பான், ஜக்காத் கொடுத்திருப்பான். ஆனால் அவன் அடுத்தவர்களை துஷ்பிரயோகம் செய்தவன், அவன் மற்றவர்களை அவதூறாக பேசியவன், தவறான முறையில் செல்வத்தை எடுத்துக்கொண்டவன், அவன் பிற மக்களின் இரத்தத்தை சிந்தியவன். ஆகவே பாதிக்கப்பட்ட மக்கள் அவன் நற்செயல்களிலிருந்து கொடுக்கப்படுவார்கள். அவனின் நற்செயல்கள் தீர்ந்து போய்விட்டால் பாதிக்கப்பட்ட மக்களின் பாவங்கள் அவனுக்கு கொடுக்கப்படும். பின்னர் அவன் நரக நெருப்பில் எரியப்படுவான். 28. திருடுதல். திருடனோ திருடியோ அவர்கள் சம்பாதித்த பாவத்திற்கு அல்லாஹுவிடம் இருந்துள்ள தண்டனையாக அவர்களின் கரங்களை தரித்து விடுங்கள். அல்லாஹ் மிகைத்தவனும் நாணம் மிக்கோனுமாக இருக்கின்றான். எவரேனும் தம் தீய செயலுக்காக மனம் வருந்தி தம்மை சீர்திருத்தி கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் அவர் தௌபாவை ஏற்று மன்னிக்கிறான். நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் மன்னிப்போனாகவும் கருணையுடையோனாகவும் இருக்கின்றான். 29. தற்கொலை. நீங்கள் உங்களையே கொலை செய்து கொள்ளாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களிடம் மிக்க கருணையுடையவனாக இருக்கின்றான்.
எவரேனும் அல்லாஹுவின் வரம்பை மீறி அநியாயமாக இவ்வாறு செய்தால் விரைவாகவே அவரை நாம் நரக நெருப்பில் நுழையச் செய்வோம். அல்லாஹுவுக்கு இது சுலபமானதே ஆகும். 30. பொய் சொல்லுதல். பொய்யர்கள் மீது அல்லாஹுவின் சாபம் உண்டாகட்டும் என்று நாம் பிரார்த்திப்போம். 31. நீதியற்ற நீதவான். எவர்கள் அல்லாஹ் இறக்கி வைத்ததை கொண்டு தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் நிச்சயமாக காஃபிர்கள்தான். 32. லஞ்சம் கொடுப்பது. அன்றியும் உங்களுக்கிடையில் ஒருவர் மற்றவரின் பொருளை தவறான முறையில் சாப்பிடாதீர்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்டே பிற மக்களின் பொருட்களிலிருந்து எந்த ஒரு பகுதியையும் அநியாயமாக தின்பதற்காக அதிகாரிகளிடம் லஞ்சம் கொடுக்க நெருங்காதீர்கள். 33. ஆண்கள் பெண்களைப் போலவும் பெண்கள் ஆண்களைப் போலவும் தோற்றமளித்தல். ஆண்களைப் போன்று தோற்றம் எடுக்கும் பெண்கள் மீதும் பெண்களைப் போன்று தோற்றம் எடுக்கும் ஆண்கள் மீதும் அல்லாஹுவின் சாபம் இருக்கிறது. 34. விபச்சார புரோக்கர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ் 3 பேருக்கு சொர்க்கத்தை தடை செய்துள்ளான். 1. குடிகாரன். 2. எந்த காரணமும் இல்லாமல் ஓடிப்போன அடிமை. 3. தன் குடும்பம் செய்யும் தீய செயல்களை கண்டிக்காமல் இருக்கும் ஒருவன். 35. இன்னொருவனுக்கு ஆகுமானதாக்க பெண்களை திருமணம் செய்வது. மீட்ட முடியாதபடி, அதாவது 2 தடவை தலாக் சொன்ன பின்னர் 3ஆம் தலாக் சொல்லிவிட்டால் கணவன் அப்பெண்ணை மறுமணம் செய்து கொள்ள முடியாது. ஆனால் அவள் வேறு ஒருவனை மணந்து அவனும் அவளை தலாக் சொன்னால், அதன் பின் முதற்கணவன் மனைவி சேர்ந்து வாழ நாடினால், அதன் மூலம் அல்லாஹுவுடைய வரம்புகளை நிலைநிறுத்த முடியும் என்று எண்ணினால், அவர்கள் இருவரும் மறுமணம் செய்து கொண்டு மணவாழ்வில் மீள்வது குற்றமல்ல. இவை அல்லாஹுவின் வரையறைகளாகும். இவற்றை அல்லாஹ் புரிந்து கொள்ளக்கூடிய மக்களுக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறான். 36. சிறுநீர் கழித்த பின்னர் ஒழுங்காக சுத்தம் செய்யாமல் இருப்பது. உம் ஆடைகளை தூய்மையாக ஆக்கி வைத்துக் கொள்வீராக. அன்றியும் அசுத்தத்தை வெறுத்து ஒதுக்கி விடுவீராக. அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவருடைய கல்லறையை கடந்து சென்று கொண்டிருக்கும் போது கூறினார்கள், இதில் இருக்கும் இருவருக்கும் தண்டனை வழங்கப்படுகிறது. அவர்கள் எதையும் பெரிதாக செய்யவில்லை, ஆனால் அது ஒரு பெரிய பாவமாகும். அதில் ஒருவர் சிறுநீர் கழித்த பிறகு சரியாக சுத்தம் செய்யாதவர், இன்னொருவர் வீணான காரியத்தை பரப்பியவர். 37. பிறருக்கு காமிப்பதற்காக தொழுவது. இன்னும் கவனமற்ற தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்கள் எத்தகையோர் என்றால் தம் தொழுகையில் பாராமுகமாகவும் அசிரத்தையாகவும் இருப்போர். அவர்கள் பிறருக்கு காண்பிக்கவேதான் தொழுகிறார்கள். 38. உலகத்தில் கிடைக்கும் லாபத்திற்காக மட்டுமே கல்வி கற்பது அல்லது கற்ற கல்வியை மறைப்பது. நாம் அருளிய தெளிவான அத்தாட்சிகளையும் நேர்வழியையும் அதனை நாம் வேதத்தில் மனிதர்களுக்காக விளக்கிய பின்னரும் யார் மறைக்கின்றார்களோ நிச்சயமாக அவர்களை அல்லாஹ் சபிக்கிறான். மேலும் அவர்களை சபிப்பதற்கு உரிமை உடையவர்களும் சபிக்கிறார்கள். 39.
நம்பிக்கை மோசடி செய்வது. ஈமான் கொண்டோர்களே, நீங்கள் அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் மோசம் செய்யாதீர்கள். நீங்கள் அறிந்து கொண்டே உங்களிடம் உள்ள அமானித பொருட்களிலும் மோசம் செய்யாதீர்கள். 40. செய்தவற்றையெல்லாம் சொல்லி காண்பிப்பது. நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹுவின் மீதும் இறுதி நாளின் மீதும் நம்பிக்கை கொள்ளாமல் மனிதர்களுக்கு காட்டுவதற்காகவே தன் பொருளை செலவழிப்பவன் போல் கொடுத்ததை சொல்லி காண்பித்தும் நோவினைகள் செய்தும் உங்கள் சதக்காக்களை பாழாக்கி விடாதீர்கள். அப்படி செய்பவனுக்கு உவமையாவது ஒரு வழுக்குப்பாறையாகும். அதன் மேல் சிறிது மண் படிந்துள்ளது. அதன் மீது பெரும் மழை பெய்து அதிலிருந்த சிறிது மண்ணையும் கழுவி துடைத்து விட்டது. இவ்வாறே அவர்கள் செய்த தானத்திலிருந்து யாதொரு பலனையும் அடைய மாட்டார்கள். 41. கிளர்ச்சி செய்வதும் அடுத்தவர்களை காஃபிர்கள் என்று அழைப்பதும். வரம்பு மீறாதீர்கள். வரம்பு மீறுவோரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். எவன் ஒருவன் தன் சகோதரனை காஃபிர் என்று அழைக்கிறானோ அவர்கள் இருவரில் ஒருவர் அதை பெற்றுக்கொள்வார். 42. அடுத்தவர்களின் விஷயங்களை ஒட்டு கேட்பது. மூமின்களே, சந்தேகமான பல எண்ணங்களிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். ஏனெனில் நிச்சயமாக எண்ணங்களில் சில பாவங்களாக இருக்கும். பிறர் குறைகளை நீங்கள் துருவி துருவி ஆராய்ந்து கொண்டிராதீர்கள். அன்றியும் உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேச வேண்டாம். உங்களில் எவராவது தம்முடைய இறந்த சகோதரனின் மாமிசத்தை புசிக்க விரும்புவாரா? இல்லை, அதனை நீங்கள் வெறுப்பீர்கள். இன்னும் நீங்கள் அல்லாஹுவை அஞ்சுங்கள். நிச்சயமாக பாவத்திலிருந்து மீள்வதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்பவன், மிக்க கிருபை செய்பவன். 43. தீங்கு விளைவிக்கும் கதைகளை பரப்புவது. நமீமா. அன்றியும் இழிவானவனான அதிகம் சத்தியம் செய்யும் ஒவ்வொருவனுக்கும் நீர் வழிபடாதீர். அத்தகையவன் குறைகூறி திரிபவன், கோல் சொல்லிக் கொண்டு நடப்பவன், எப்பொழுதும் நன்மையானவற்றை தடுத்து கொண்டிருப்பவன், வரம்பு மீறிய பெரும் பாவி. 44. மற்றவர்களை சபிப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு முஸ்லீமை துஷ்பிரயோகம் செய்வது தீமையாகும். அவருடன் போரிடுவது நிராகரிப்பாகும். ஒரு மனிதன் எதையாவது சபிக்கும் போது அந்த சாபம் வானத்தை நோக்கி செல்லும். வானத்தின் கதவுகள் அதற்கெதிராக பூட்டப்படவே அந்த சாபம் வலதுபுறமும் இடதுபுறமும் அசையும். அதற்கு எந்த வழியும் இல்லை என்று அறிந்து கொண்ட பின்னர் அந்த சாபம் கீழ் நோக்கி வந்து எவர் மீது சபிக்கப்பட்டதோ அதற்கு அவர் உரித்துடையவராயின் அந்த சாபம் அவர் மீது இறங்கும், அல்லது சபித்தவர் மீது இறங்கும். 45. கொடுத்த வாக்குறுதியை மீறுதல். நயவஞ்சகனின் அடையாளங்கள் மூன்றாகும். அவன் பேசும்போது பொய் பேசுவான், வாக்களித்தால் அதற்கு மாறு செய்வான், அவனிடம் நம்பி ஏதேனும் ஒன்றை ஒப்படைத்தால் அதில் மோசடி செய்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். 46. குறி சொல்பவனையும் ராசி பலனையும் நம்புதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் ஒருவன் குறி சொல்பவனிடம் சென்று ஏதாவது ஒன்றை கேட்டால் அவர்களது தொழுகை 40 இரவுகளுக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. 47. கணவன் மனைவியை உடலுறவுக்கு அழைத்த போது செல்ல மறுத்தல். ஒருவர் தம்முடைய மனைவியை படுக்கைக்கு அழைக்கும் போது அவள் வர மறுத்துவிட்டால் அவளை பொழுது விடியும் வரை வானவர்கள் சபித்து கொண்டிருக்கின்றனர். 48.
சிலைகளையும் உருவப்படங்களையும் உருவாக்குதல். மறுமை நாளில் மிகப்பெரிய தண்டனை பெறும் மக்கள் யார் என்றால் படைப்பில் அல்லாஹ்வுடன் போட்டியிட்டவர்கள், அதாவது சிலைகளையும் உருவப்படங்களையும் உருவாக்கியவர்கள். 49. தன்னைத்தானே வருத்தி கொள்வது, அதாவது தன்னைத்தானே அடிப்பது, புலம்புவது, தன் ஆடைகளை கிழித்து கொள்வது, இந்த மாதிரியான செயல்களை செய்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் ஜாஹிலியா காலத்தைப் போல தன்னைத்தானே அடித்தோ தன் ஆடைகளை கிழித்தோ புலம்பினார் என்றால் அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல. 50. அநீதி இழைத்தல். ஆனால் எவர்கள் மக்களுக்கு அநியாயம் செய்து நீதமின்றி பூமியில் அட்டூழியம் செய்கிறார்களோ அவர்கள் மீதுதான் குற்றம் சுமத்த வழி இருக்கிறது. இத்தகையோருக்கு நோவினை செய்யும் வேதனையுண்டு. 51. பலவீனமானவர்களை பயன்படுத்தி கொள்ளுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் இந்த உலகில் மக்களுக்கு வேதனை செய்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் வேதனை செய்வான். 52. அண்டை வீட்டுக்காரர்களை துன்புறுத்துதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எவனுடைய தீங்கை விட்டு அண்டை வீட்டுக்காரர்கள் பாதுகாக்கப்படவில்லையோ அவன் சொர்க்கம் நுழைய மாட்டான். 53. நம்பிக்கை கொண்டோரை துன்புறுத்துதலும் அவர்களை வேதனை செய்வதும். ஈமான் கொண்ட ஆண்களையும் ஈமான் கொண்ட பெண்களையும் செய்யாத எதையும் செய்ததாக கூறி எவர் நோவினை செய்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக அவதூறையும் வெளிப்படையான பாவத்தையுமே சுமந்து கொள்கிறார்கள். 54. பெருமையின் காரணமாக கணுக்காலுக்கு கீழ் ஆடை அணிவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தனது ஆடையை தரையில் படும்படி தற்பெருமையுடன் இழுத்து கொண்டு சென்றவனை அல்லாஹ் மறுமையில் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். 55. அல்லாஹுவினுடைய அடிமைகளை துன்புறுத்துவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ் கூறினான், யார் என்னுடைய அடிமைகளை பகைத்து கொள்கிறார்களோ அவர்களுடன் நான் போரிடுவேன். 56. ஆண்கள் தங்கத்தையும் பட்டையும் அணிவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், என் சமூக பெண்களுக்கு தங்கமும் பட்டும் அனுமதிக்கப்பட்டுள்ளதோடு ஆண்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. ஆண்களில் யார் இம்மையில் பட்டாடை அணிகிறாரோ அவர் மறுமையில் ஒருபோதும் அதை அணிய மாட்டார். இருப்பினும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு மட்டும் பட்டை அனுமதித்திருக்கிறார்கள். 57. ஒரு அடிமை எந்த ஒரு காரணமும் இல்லாமல் தன் எஜமானை விட்டு ஓடிச் செல்லுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு அடிமை தன் எஜமானனை விட்டு ஓடிச் சென்றால் அவரது தொழுகைகள் ஏற்றுக்கொள்ளப்படாது. 58. மிருகங்களை அல்லாஹுவை தவிர மற்றவர்களுக்காக பலியிடுதல். எதன் மீது அறுக்கும்போது அல்லாஹுவின் பெயர் கூறப்படவில்லையோ அதை புசிக்காதீர்கள், நிச்சயமாக அது பாவமாகும். எவன் ஒருவன் அல்லாஹுவை தவிர ஏனையர்களுக்காக பலியிடுகிறானோ அவனை அல்லாஹ் சபித்து விட்டான். 59. தன் தகப்பன் இல்லை என்பதை அறிந்து கொண்டே அவர்தான் தன் தகப்பன் என வாதிடுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் ஒருவன் தன் தகப்பன் இல்லை என்பதை தெரிந்து கொண்டும் அவர்தான் என் தகப்பன் என்று வாதிடுவானோ அவன் சொர்க்கம் நுழைவதை விட்டும் தடை செய்யப்படுவான். 60. பெருமைக்காக ஒன்றை தவறு என்று தெரிந்து கொண்டே அதற்காக வாதிடுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எவன் ஒருவன் தவறு என்று தெரிந்து கொண்டும் அதற்காக வாதிடுவானானால் அவர் அந்த வாதத்தை நிறுத்தும் வரை அல்லாஹ் அவர் மீது கோபப்படுவான். 61. மேலதிகமான நீர் மற்றவர்களுக்காக ஓடுவதை அனுமதிக்காமல் இருத்தல். நபியே, நீர் கூறும், உங்களின் தண்ணீர் பூமியில் உறிஞ்சப்பட்டு போய்விட்டால் அப்பொழுது ஓடும் நீரை உங்களுக்கு கொண்டு வருபவன் யார் என்பதை கவனித்தீர்களா என்று எனக்கு அறிவியுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எவர் ஒருவர் தண்ணீரையும் மேய்ச்சல் நிலத்தையும் மற்றவர்களுக்கு அனுமதிக்கவில்லையோ அவர் நாளை மறுமையில் அல்லாஹுவினுடைய அருளை இழந்து விடுவார். 62. மோசடி செய்வது. அளவு எடையில் மோசம் செய்பவர்களுக்கு கேடுதான். அவர்கள் மனிதர்களிடமிருந்து அளந்து வாங்கும்போது நிறைவாக அளந்து வாங்குகின்றனர். ஆனால் அவர்கள் அளந்தோ நிறுத்தோ கொடுக்கும்போது குறைத்து நஷ்டம் உண்டாக்குகிறார்கள். 63. விதியை நிராகரிப்பது. அல்லாஹுவின் சூழ்ச்சியிலிருந்து அவர்கள் அச்சம் தீர்ந்து விட்டார்களா? ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்டார், நம்பிக்கை என்றால் என்ன? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்தார்கள், அல்லாஹுவை நம்புவது, மலக்குமார்களை நம்புவது, அவனது வேதங்களை நம்புவது, நபிமார்களை நம்புவது, மறுமை நாளை நம்புவது, நன்மை தீமை யாவும் அல்லாஹ்வின் நாட்டப்படியே என விதியை நம்புவது. 64. தடை செய்யப்பட்ட உணவுகளை உண்ணுவது. நபியே, நீர் கூறும், தானாக இறந்தவைகளையும் வடியும் இரத்தத்தையும் பன்றியின் மாமிசத்தையும் தவிர உண்பவர்கள் புசிக்கக்கூடியவற்றில் எதுவும் தடுக்கப்பட்டதாக எனக்கு அறிவிக்கப்பட்டதில் நான் காணவில்லை. ஏனெனில் இவை நிச்சயமாக அசுத்தமாக இருக்கின்றன. அல்லது அல்லாஹ் அல்லாதவற்றின் பெயர் சொல்லி அறுக்கப்பட்டது பாவமாய் இருப்பதினால் அதுவும் தடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் எவரேனும் நிர்பந்திக்கப்பட்டு வரம்பு மீறாமலும் பாவம் செய்ய நினைக்காமலும் புசித்துவிட்டால் அவர் மீது குற்றமாகாது. ஏனெனில் நிச்சயமாக உங்கள் இறைவன் மிக்க மன்னிப்போனாகவும் பெரும் கருணையுடையோனாகவும் இருக்கின்றான். 65. அல்லாஹுவின் மன்னிப்பிலோ அல்லது உதவியிலோ நம்பிக்கை இழப்பது. என் அடியார்களே, உங்களில் எவரும் வரம்பு மீறி தமக்குத்தாமே தீங்கிழைத்து கொண்ட போதிலும் அல்லாஹுவுடைய ரஹமத்தில் அவர் நம்பிக்கை இழக்க வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்கள் யாவையும் மன்னிப்பான். நிச்சயமாக அவன் மிக்க மன்னிப்பவன், மிக்க கருணையுடையவன் என்று நான் கூறியதை நபியே நீர் கூறுவீராக. 66. தொடர்ச்சியாக ஜும்மா தொழாமல் இருப்பதும், எந்த காரணமும் இல்லாமல் ஜமாத்தோடு தொழாமல் இருப்பதும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மக்கள் ஜும்மா தொழுகையை கைவிடுவதை நிறுத்தாவிட்டால் அல்லாஹ் அவர்களது இதயங்களில் முத்திரையிட்டு விடுவான். அதனால் அவர்களோ கவனிப்பாரற்று போய்விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எவர் ஒருவர் தொழுகைக்கான அழைப்பை கேட்டும் தொழ வரவில்லையோ அவர்களுக்கு தொழுகை கிடையாது, சரியான காரணங்கள் உள்ளவர்களை தவிர. 67. மார்க்கத்தில் தவறுகளை பரப்புவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எவன் ஒருவன் பிழைகளை பரப்புகிறானோ அவன் அவனுடைய பாவங்களையும் அவனை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ அவர்களுடைய பாவங்களையும் சேர்த்து சுமப்பான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கப்பட்டவை பிழைகளாகும். 68. சூழ்ச்சி செய்வதும் சதி செய்வதும். அன்றியும் அவர்கள் பெருமை அடித்தவர்களாக பூமியில் தீமைகளை செய்யவும் சூழ்ச்சி செய்தார்கள். ஆனால் தீமைகள் செய்வதற்கான சூழ்ச்சி அச்சூழ்ச்சி செய்தவர்களை தவிர வேறு எவரையும் சூழ்ந்து கொள்ளாது. இவர்களுக்கு முன் சென்றோர் இறைவனுக்கு மாறு செய்து தண்டனை பெற்ற வழியைத்தான் இவர்களும் எதிர்பார்க்கின்றனரா? அப்படியாயின் அல்லாஹுவின் அவ்வழியில், அதாவது பாவம் செய்தோர் தண்டனை பெறுதலில் யாதொரு மாற்றத்தையும் நீர் காணமாட்டீர். அல்லாஹுவின் அவ்வழியில் திரும்புதலையும் நீர் காணமாட்டீர். 69. முஸ்லிம் சகோதரனை நோக்கி ஆயுதம் ஏந்துதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எவன் ஒருவன் தன் சகோதரனை பார்த்து ஆயுதம் ஏந்துகிறானோ அவனை மலக்குமார்கள் சபிக்கிறார்கள், அவன் சொந்த சகோதரனாக இருந்தாலும் சரியே. 70. நபித்தோழர்கள் மீது பொய்யுரைப்பதும் அவதூறு கூறுவதும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், என் தோழர்கள் மீது அவதூறு கூறாதீர்கள். எவன் கையில் என் உயிர் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு கூறுகிறேன், உஹது மலையை போன்ற ஒரு தங்க மலையை நன்கொடையாக கொடுத்தாலும் அவர்கள் செய்ததில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கூட சமமாகாது. இவைகள்தான் இஸ்லாத்தில் இருக்கும் மிகப்பெரிய 70 பாவங்கள். இந்த பாவங்கள்ல சிலதை நாமும் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்சிருப்போம். இந்த பாவங்களுக்காக அல்லாஹ்விடம் தௌபா செஞ்சு இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற பாவங்களை செய்யாமல் இருக்க அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. இது போன்ற மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு APAH Dawah சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.